நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ் திறவாய் ஆயர் சிறுமியரோ உமக்கு அரை பறை. மாயன் மணி வண்ணன் நென்னலேவாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலை கதவம் நீ கேளோரெம்பாவாய்.
இந்த பாசுரம் நிறைய வைஷ்ணவ அடியார்கள் உள்ள இல்லத்தில் வந்து கோவிலாழ்வாரை திறக்கும் போது இந்த பாசுரத்தை சாதித்து கோவிலாழ்வாரை திறக்கும் வழக்கம் உள்ளது. விசேஷமான பாசுரம் இது. நாயகன் யார்? நந்தகோபனா? நந்தகோபனுடைய வாயில் காப்போனா அப்படின்னு நாயகனாய் நின்ற அப்படின்னு நந்தகோபனுக்கு விசேஷமாகவும் கொள்ளலாம், வாயில் காப்பவனுக்கு விசேஷமாகவும் கொள்ளலாம். ஏன்னா பகவானை நமக்கு அளிப்பவர்கள் சுவாமிகள், ஆச்சாரியர்கள் அப்படின்னு சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்கு. பகவானை சோஸ்திரம் பண்ண புகுந்த ஆள வந்தார். முதல் முதல்ல நாதமுனிகள் முதலிய பாகவதோத்தமர்களை வந்து துதிக்கிறார். நம்ம தினம் அனுசந்தானம் பண்றோம். நாதமுனிகளுடைய சம்பந்தத்தையே பார்த்து என்னை காத்துருள வேண்டும் அப்படின்னு ஆள வந்தார் வேண்டிக்கிறார். ஆச்சாரியன் பாவம் இது. ஆச்சாரியனுக்கு எப்பேற்பட்ட ஒரு விசுவாசம். வேறாக ஏத்தி இருப்பாரை வெல்லுமே மற்றவரை சாத்திருப்பார் தவம். தொண்டர் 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 தொண்டன் சடகோபன் அடிகளையே நினையும் அடியவர்கள் தாம் அடியான். ஆர்த்தொழுவார் பாதமவை தொழுவதற்கென்றே என் சீர் செழுதோல் செய்யும் சிறப்பு. உன் அடியார்காட்படுத்தாய் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் அப்படின்னு ஆழ்வார்கள்லாம் சொன்ன மாதிரி ஆச்சாரியன் ரொம்ப முக்கியம். காவலனும், ஏன்னா பகவானை நமக்கு காமிக்கிறாங்க. அப்படியே பெருமாளே தஞ்சம் அப்படின்னு சொல்றதுனால உமக்கும் அவருக்கு அவருக்கும் ஒரு தஞ்சம் இப்படி சொல்லலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்போன், கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்போன். இவன் ஒருத்தன், உள்ளுக்குள்ள இன்னொருத்தன் இருக்கான். இவன் இந்த கோவில் காப்போன் வந்து நித்தியசூரிகள் மாதிரி. கோலார்ந்த நெடுஞ்சார்ங்கம் கூணச்சங்கம் கொலையாழி கொடுந்தண்டு கொத்த கொள்வாள் காலார்ந்த கதிர் கருடனென்னும் வென்றி கடும் பறவை இவையனத்தும் புறஞ்சூழ் காப்ப அப்படின்னு இருக்கான் பகவான் அங்க. நித்தியசூரிகள், இந்த நித்தியசூரிகளின் அப்படின்னு இந்த கோவில் காப்பான்னு சொல்லலாம்.
கருடன் அப்படின்ற நித்தியசூரிகள் நித்தியசூரிகள் அனைவரும் புரிகிற காவலை நீயும் காவல் புரிகிறாய், எங்களை உள்ள விடணும் அப்படின்னு இந்த இடைச்சிமார்கள்லாம் ஆண்டாளுடைய குழாம் கேட்கறது. கூப்பிட்ட உடனே இப்படி சொன்ன உடனே இவனும் சரி உள்ளே போங்க அப்படின்னா உள்ளே போகிறான். அங்கே ஒரு இன்னொருத்தர் இருக்கான், கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்போன். அவன் துவாரபாலகன். இவனை வந்து கஷேத்திரபாலகன் முதல்ல, அடுத்தது துவாரபாலகன். அந்த துவாரபாலகனை பார்க்க இவெல்லாம் போறான். கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்போனே மணிக்கதவும் தாழ்திரவாய் அப்படிங்கிறான். திறக்கிறதுக்கு அவன் பார்க்குறான், இவாளெல்லாம் வந்து ரொம்ப சின்ன வயசாக இருக்காளே, ரொம்ப அழகாகவும் சின்ன சிறுமிகளாகவும் இருக்காளே அப்படின்னு ஏமாறக்கூடாது. இந்த வத்சாசுரன் இருக்கானே அவனும் வந்து சின்ன கண்ணுக்குட்டி மாதிரி தான் வந்தான் கண்ணனை பார்க்கறதுக்கு. அதனால் இவன் கொஞ்சம் இதுவாகிட்டு நீங்கள் வந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னா, எங்களுக்கு மாயன் எனக்கு அரைபறை பறை வேணும், எங்களுக்கு அரைபறை பறைனா அது ஒரு வாத்தியம், இந்த நோன்புக்கு அந்த வாத்தியம் வேணும் கொடுக்குறேன் அப்படின்னா, கண்ணை எழுந்தப்புறம் வந்து வாங்கிக்கலாம்ல நீங்கள் அப்படின்றான். இல்லை இல்லை, அவன் வந்து மாயன் நென்னாலே வாயினே இருந்தான், எங்களுக்கு ஒரு கொடுத்து வாக்கு கொடுத்துருக்கான், ரொம்ப அழகுடையவன், தன் கா காரியம் ஆடனாக்கா இளம் பெண்களுடைய காலையும் பிடிப்பான் அவன், அவன் மாயன்தான், இருந்தாலும் எங்களுக்கு வாய் நேர்ந்திருக்கிறான், எங்களுக்கு சொல்லியிருக்கான் வந்து வாங்கிக்கோ அப்படின்ட்டு. வாய் நேர்ந்தவன் அவன். எப்பேற்பட்ட வாய் நேர்ந்தவன்? இங்கே ராமனுக்கும் கிருஷ்ணனுக்கும் வித்தியாசமாக சொல்லலாம். வாய் நேர்ந்தான் அப்படின்னா அன்ருதம் நோக்த பூர்வம் மே ராமே திவித் நாபிபாஷத்தே. ராமனானவன் அவன் அவனால் பொய் சொல்ல முடியாது. ராமன் இருவிதமாக பேச மாட்டான். ஆனால் இங்கே கிருஷ்ணன் இருவிதமாக பேசக்கூடியவன் தான். ராமோ தவித் நாபி பாஷத்தே, ரெண்டு ரெண்டு விதமாக பேச மாட்டான் ராமன். ஆனால் கிருஷ்ணன் வேறப்பட்டவன். ராமோ அப நமே மோகம் வசோபவேத், ராமன் வந்து அவனுடைய வார்த்தை வீணாகாது. இங்கே கிருஷ்ணனுடைய சில சமயத்தில் ஜாலம் பண்ணுவான். ஆனால் இங்கே வந்து மாயன் நென்னலே வாயினே இருந்தான், எங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கான் பறை தர்றதா, அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம். ராமன் மாதிரி தான் ராமன் வந்து அப்படி, இவன் இப்படி இருந்தாலும் இவனும் வாயினே இருந்திருக்கிறான் எங்களுக்கு அப்படின்னு தூ அதனால் தூயமாய் வந்தோம். நாங்கள் ரொம்ப தூய்மையாக வந்திருக்கோம். எப்படின்னா பரிசுத்தர்களாக வந்திருக்கோம். இந்த உபாயமாக இருக்கட்டும் உபேயமாக இருக்கட்டும் ரெண்டுத்துக்கும் சேர்ந்த மாதிரி பரிசுத்தமாக வந்திருக்கோம். இந்த உபாயத்தில் பரிசுத்தம் அப்படின்னாக்கா தன்னுடைய முயற்சியால் பகவானை அடையணும் அப்படின்னு. இங்கே அப்படி இல்லை, அவனை பிடிச்சிண்டு அவனை அடையணும், அவனையே பற்றி அவனையே பெறுவது அப்படிங்கிறது தான் இந்த உபே உபாயம் உபேயம். அந்த தேக சுத்தி வந்து அவ்வளோ முக்கியம் இல்லை. இடைச்சியர்கள் இவெல்லாம் இடையர்கள், இவளுக்கு பெரிய ஆச்சாரங்கள்லாம் கிடை கிடையாது. ஆனால் தேக சுத்தி இல்லாட்டாலும் பாகவத சுத்தி உண்டு. ராமன் கிரகத்துலேருந்து வந்தான் விபீஷ்ணன், காதாலன் குளிச்சுட்டா வந்தான் சரணாகதிக்கு. இவன் நினச்சிக்கிறான். அர்ஜுனன் வந்து அந்த அங்கே வந்து அந்த ஒரு படை நடுவில் வந்து சரமஸ்லோகமே கேட்டான். அப்போ என்ன, அவன் வந்து தேக சுத்தியா? திரௌபதி வந்து ரஜஸ்வலையா இருந்தா, அப்போ சரணம் அடைந்தாள். அந்த அதனால் இல் நமக்கு தேகன்றது வந்து ஒரு விஷயமே இல்லை. தேக சுத்தியை வந்து சம்பாதிக்க வேண்டாம், புதுசாக கற்றுக்க வேண்டாம். இருக்கும் அந்த பாகவத சுத்தியும் கெ கெடுத்துக்க வேண்டாம். அதனால் நாங்கள் தூயமாக தான் வந்திருக்கோம். நாங்கள் ரெண்டுமே இருக்குது, இருந்தாலும் உனக்காக சொல்கிறோம், தூயமாக தான் வந்திருக்கோம். தூயிலழ பாடுவான். காலங்கரத்தில் அவன் திருப்பள்ளி விஷயம்லாம் நாங்கள் பாடினோம் எழுப்புறதுக்கு, அதனால் பாடியாச்சு.
அந்த இவளுக்கு கேட்குறவன் வந்து இந்த பாகவ சுத்தி அவன் தெரியறது அவனுக்கு ரொம்ப நல்லா சுத்தியாக இருக்கா, பாவம் ரொம்ப பக்தியாக இருக்கா, ஆனாலும் இவ ரொம்ப அழகாக பேசுகிறா இவ, அதனால் இந்த பேச்சை இன்னும் கொஞ்சம் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக அவன் என்ன என்ன பண்ணுறான், தடுக்கிறான். இன்னும் கொஞ்சம் பேசட்டும் இவா எப்படி தான் பேசுகிறா அப்படின்ட்டு. அப்போது இவருடைய இருந்த இவருடைய ஆற்றாமை என்ன, திறக்க போறியா இல்லையா அப்படின்னு பார்த்தா, சரி நீங்களே கதவை திறந்துன்னு உள்ளே போங்க அப்படின்னாக்கா, உன்ன மாதிரி இந்த கதவு ரொம்ப ரொம்ப கடினம், ரொம்ப இறுக்கம், ஆனால் நீயே தர அப்படிங்கிறா. திறந்து அவள் பிரார்த்திக்கிறா, திறக்கிறா அப்படின்றது இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஒரு அருமையான ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, முக்கியமாக தேக சுத்தி முக்கியம் இருந்தாலும் பாகவத சுத்தி ரொம்ப முக்கியம், ஆச்சாரியன் ரொம்ப முக்கியம். கோவிலுக்கு போகும்போது பட்டாச்சாரியாருக்கு கொஞ்ச நேரம் நிற்கணும் அப்படின்னா நிற்கணும், பொறுமையாக நிற்கணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இக்காலத்துக்கு இதை எப்படி வந்து நம்ம எடுத்துப்போம் அப்படின்னாக்கா, சில வைதிக விஷயங்கள் கோயிலுக்கு கோவிலுக்கு போகும்போது அங்கே இருக்க அர்ச்சகர்களுக்கு வந்து மிகுந்த மரியாதையும் ஆச்சாரியர்களுக்கு மிகுந்த மரியாதையும் அவளை சம்பந்தமாக விசுவாசமும் நமக்கு இருக்கணும், பொறுமையும் இருக்கணும். ஏன்னா பகவானை தொட்டு பண்ணுறவா அவள் பகவானுக்கு உகந்தவர்கள், அதனால் அவகிட்ட ரொம்ப ஒரு பிரேமையாக இருக்கணும் அப்படிங்கிறதும் இந்த ஸ்லோகத்தில் ஒரு மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.